வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பாய தூவும் மழை.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
விண்டின்று பொய்ப்பின் விரினி வியனுலகத்து உண்ணின்று உடற்றும் பசி.
ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால்.
கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை.
விசும்பின் துளி வீழி நல்லால் மற்றாங்கே பசும் புல் தலை காண்பு அரிது.
பசும்புல் தலை காண்பு அரிது. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமே வானோர்க்கும் ஈண்டு.
தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின்.
நீரின்று அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு, வானின்று அமையாது ஒழுக்கு.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பாய தூவும் மழை. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால்
தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பாய தூவும் மழை.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
விண்டின்று பொய்ப்பின் விரிநீ வியனுலகத்து உண்ணின்று உடற்றும் பசி.
ஏரின் உழார் உழவர்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல், அவர் பிறந்த ஊர்ல, அவர் மண்ணுல, அவர் மகனாக நான் இங்க உங்க முன்னாடி பேசுறதுல உண்மையிலேயே சந்தோஷம் அடைகிறேன்.
கேப்டன் நம்மளை விட்டு எங்கேயும் போகல, நம்ம உள்ளத்துல தான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கார். இன்னைக்கும் இல்லை, எத்தனை இந்த உலகம் சுற்றும் வரை கேப்டன் நம்ம இந்த உலகத்துல நம்ம உள்ளத்துல என்னைக்குமே இருந்துட்டு இருப்பார். அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இன்னி இன்னி இவ்வளோ நேரம் நடந்த நிகழ்வுகளை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு மாவீரன் திருமலை நாயக்கர் ஐயா அவரோட பிறந்தநாள் நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாக்கு என்னை வந்து ஸ்ருதி ரமேஷ் அண்ணனும் சங்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் அழை அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நேரில் பார்த்து நிச்சயம் நீங்கள் சொன்னால் நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து காலையில் இந்த ஐயாக்கு மாலையை போட்டுட்டு இன்னைக்கு அப்புறம் திருமலை நாயக்கர் அவரோட ம மணிமஹாலுக்கு அங்கே ஆயிரம் மண்டபம் அங்கே போயிட்டு அங்கேயும் ஒரு மாலைக்கு மரியாதையை செஞ்சுட்டு இன்னைக்கு சாயங்காலம் கலை நிகழ்ச்சி இருக்குன்னாங்க. நிச்சயம் எல்லாத்துக்குமே நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி காலிலேருந்து வரவேற்பு கொடுத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சங்கத்தில் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னோட முதல் முறை இங்கே வர்றது. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நான் கலந்துக்கிறதுல. இன்னைக்கு மாவீரன் திருமலை நாயக்கர் ஐயா பற்றி பேசுனா பல விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி முன்னோர்களை இந்த மாதிரி நம்ம வருடம் வருடம் இந்த மாதிரி பெருநாள் விழாக்கு வந்து எல்லா தலைவர்களையும் நம்ம கொண்டாடணும். ஏன்னா அப்போதான் வரலாறு என்னான்ட்டு அடுத்த வர தலைமுறைகளுக்கு புரியும். இதை வந்து நானூறு வருஷம் முன்னாடி எதுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம்னு சில பேர் கேட்பாங்க. இருந்தாலும் அவர் வாழ்ந்த காலத்துல இந்த மதுரை மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் என்ன நன்மைகள் செஞ்சார் அதை எல்லாருமே இந்த வரலாறு திரும்பி பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு ம மதுரையில் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு முக்கியமான சுற்றுலா ஸ்தலம் என்னன்னு பார்த்தா சவுத் சவுத் சைடில் இந்தியாவில் மதுரை ஒரு உண்மையாக ஒரு முதன்மையான ஒரு சுற்றுலா ஸ்தலமாக தான் இருக்கு. அது எதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி மண் மீனாட்சி கோயிலாக இருக்கட்டும், ஆயிரங்கால் மண்டபமாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லலாம். இதை இதெல்லாமே நம்மளுக்கு கொடுத்தது வந்து திருமலை நாயக்கர் ஐயா அவர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு அன்னைக்கு வந்து அன்னைக்கு அந்த மீனாட்சி கோயிலை பராமரி பராமரித்து கட்டி கொடுத்தது, அதே மாதிரி ஆயிரங்கால் மண்டபம் பண்ணி கொடுத்தது எல்லாமே அந்த பெருமை அவருக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அழகர் ஆற்றில் இறங்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை இப்போ காமிச்சாங்க. இது வந்து இந்த சித்திரை திருவிழாவை உண்டாக்குனதே அழகர் ஆற்றில் இறங்குறதும் மீனாட்சி திருக்கல்யாணம் ஒன்னா சேர்ந்து சித்திரை திருவிழா ஒன்னா கொண்டு வந்ததே திருமலை நாயக்கர் திருமலை நாயக்கர் அவர்கள் தான். அதனால இன்னைக்கு அந்த அழகர் ஆற்றுல இறங்குறதை இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இது வரைக்கும் நம்ம அழகர் ஆற்றுல இறங்க நான் பார்த்ததில்லை. கள்ளழகர் கள்ளழகர் படத்துல அப்பா நடந்து ஓட தான் நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு அதை எனக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்த இந்த கலைக்குழுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி மாவீரன் பத்தி சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கலை நிக-, இந்த மாதிரி படத்துல கூட சொல்லுவாங்க, பெண்கள் எல்லாம் மதுரை சில படங்கள் காமிச்சா மூக்கு அறுத்துருவேன்பாங்க. அந்த மூக்கறுப்பு போராட்டத்தை ஜெ-, வென்றவரும் மாவீரன் இவர் திருமலை நாயக்கர் தான். ஏன் அப்படின்னு இப்போதான் எனக்கு கனெக்ட் ஆகுது. அந்த போர்ல மூக்கறுத்து அவரை சாதிச்சுதான் இன்னைக்கும் பெண்கள் வந்து படத்தெல்லாம் பாக்குறப்ப ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வில்லன் கேட்டா மூக்கு அறுத்துருவேன் அப்படின்னு பெண்கள் அருவாமனை வச்சு சொல்லும் போதும் அந்த மதுரையை கனெக்ட் பண்றது எனக்கு உண்மையிலே ஒரு இப்போதான் எனக்கு அந்த விஷயங்கள் புரியுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கர் ஐயா கொண்டாடும் வகையிலும் இன்னைக்கு இந்த ம-, மண்ணின் மைந்தன் நம்ம கேப்டன் அவர்களையும் இங்க வந்து நம்ம கொண்டாடினதுல எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. நானூறு வருஷம் முன்னாடி மறைந்தவரும் சில நாட்கள் முன்னாடி மறைந்த இரண்டு கடவுளுமே இன்னைக்கு ஒரே கடவுளாக தான் நீங்க நம்ம பார்த்திருக்கோம். நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் மதுரைக்கு பெருமையை சேர்த்தாரு. நம்ம காலத்துல நம்ம கேப்டன் இந்த மண்ணுக்கு ம-, ம-, மதுரை பெருமையை சேர்த்திருக்காரு. இதுதான் இந்த பெருமையை அவரோட மகனாக நான் எப்படி இவங்க எல்லாருமே அழ-, அழகரை தோல்ல சுமந்து வந்தாங்களோ அதே மாதிரி கேப்டன் கொள்கைகளும் லட்சியங்களும் எங்க தொண்டர்களோட கனவை இந்த விஜயபிரபாகரன் தோல்ல சுமந்துட்டு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் இத்தனை வருஷம் எங்கள் கட்சிக்காக எங்கள் தொண்டர்களுக்காக இந்த தோழர்கள் எங்களுக்காக நீங்க இருந்தீங்க. உங்களோட வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக தான் இன்னைக்கு நான் வந்து இந்த அரசியல் மேலே இவ்வளோ ஸ்-, சின்ன வயசுல நான் பொறுப்பு ஏ-, ஏ-, ஏத்துக்கினேன். எனக்கு தெரியும் ஒரு நாள் நான் வருவேன்ட்டு, ஆனா இவ்வளோ சீக்கிரம் வருவேன் எனக்கு தெரியாது. இருந்தாலும் போன பாராளுமன்றத்துல மக்கள் எனக்கு பெரும் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவை எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்ததுன்னு. அதுக்காக நான் வருத்தப்படலை. இப்ப எனக்கு காமிச்சில நீ வரவேற்பு கொடுத்த இத்தனை பெண்களுக்கு அன்பு கொடுத்தீங்களே, இதுதான் நான் ஒவ்வொரு முறையும் எங்க அப்பாட்ட சொல்லுவேன், நீங்க சம்பாதிச்ச ஒரு ரூபாய் பணம் எனக்கு வேணாம், நீங்க சம்பாதிச்ச லட்சக்கணக்கான உள்ளங்களை எனக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும். அதுதான் நான் இன்னி வரைக்கும் எங்க அம்மா கிட்டயும் நான் சொல்லுவேன், எங்க அப்பா சமைச்ச ஒரு ரூபாய் சொத்து எனக்கு வேணாமா, எங்க அப்பாவை நேசிச்ச மக்கள் உள்ளத்துல இந்த விஜயபிரபாகரன் ஒரு இடம் கிடைச்சா எனக்கு போதும்மே. அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா நான் நிரப்பிட்டு வரேன். எங்க அப்பா கூட இருந்து இந்த விஜயபிரபா நானும் எங்க அப்பா கூட சேர்ந்து எல்லா உள்ளத்துலயும் இருக்கு. அது உண்மையிலே எனக்கு சந்தோஷமான விஷயமா நான் இதை பாக்குறேன். இன்னைக்கு thanks பா. இன்னைக்கு இந்த மாதிரி பல படத்துல வந்து நான் இந்த மாதிரி மதுரையில இருக்கும்போது பல ரெக்கார்ட் இந்த மாதிரி திருவிழாவெல்லாம் காமிக்கும் போது லைட்டெல்லாம் அடிக்கும், ஃபே-, இந்த மாதிரி அடிக்கும், எல்லாரும் வந்து பாடுவாங்க ஆடுவாங்கன்ட்டு. அது உண்மையிலே இன்னைக்கு வந்து நான் ஸ்டேஜில் உட்காந்து அது உணர்ந்தேன். எனக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் சிரிப்பாகவும் வெக்கமாக இருந்தாலும் அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் இங்கே உட்காந்துருக்கும் லைட்டு மூஞ்சில கலர் கலர் அடிக்கும் போதும், இங்கே சைடில் எங்கள் தொண்டர்கள் தே-, அப்பா பாட்டுக்கு ஆடும் போதும், அப்புறம் இங்கே நடுவில் சின்ன சின்ன சலப்புகள் சில ரவுசுகள்ல இங்க கூட்டிட்டு சில பிரச்சனைகள் போறப்போ உண்மையிலே மதுரைக்காரன் மதுரைக்காரன்டாண்டா அப்படின்ற மாதிரி அந்த பாசம், நேசம், அந்த அந்த லந்து எல்லாமே இந்த ஒரு பத்து நிமிஷத்துல இங்க எல்லாம் நான் பார்த்தேன். அண்ணன் கண்ணாடி போட்டு சூப்பரா இங்க ஆடிட்டு இருந்தாரு. எல்லாமே செமையா சூப்பரா மாசா இருந்தது. ஏன்னா எப்பயுமே இங்க வந்தா ஜிகர் தண்டாவும் கறி தோசையும் அப்பா பரோட்டாவும் வாங்கி கொடுத்தே பழகுனாரு. எப்ப வந்தாலும் கேப்டன் உடனே பசங்களுக்கு ஜிகர் தண்டா, பரோட்டா, பன் பரோட்டா, ஆப்பிள் ஷேக்கு, கறி தோசை, இந்த மாதிரியே கேப்டன் ஐர மீன் குழம்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தா. இப்ப அப்பா இல்லை இந்த நேரத்தில் அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததும் அந்த நினைவுகளும் நான் பார்த்து இன்னைக்கு அப்பா இல்லாத அந்த இடத்துல இன்னைக்கு விஜயபிரபா நான் நின்று இன்னைக்கு உங்க முன்னாடி பார்க்கறது எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. எனக்கு இந்த விழாக்கு நான் என்னை கூப்பிட்டு என்னை கௌரவிச்சு என்னை அழைப்பு கொடுத்த சங்கத்துக்கும் இவ்வளோ சிறப்பான ஒரு ஏற்பாடு செஞ்ச ஸ்ருதி ரமேஷ் அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை எல்லா வருஷமும் கூப்பிடுங்க, உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக நிச்சயம் நான் வந்து கலந்துப்பேன். எங்கேயும் போக மாட்டேன். ஏதோ பையன் மதுரை, மதுரை அப்பா மதுரை, பையன் சென்னையில பிறந்தாலும் மட்டும் நினைக்காதீங்க. கேப்டனோட ரத்தம் தான் இது விஜயபிரபாக்குள்ளேயும் போயிட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் பிளைட்டு வந்து இறங்கிடுவோம் மதுரையில. சும்மா கை தட்டுறதுக்கோ பேசிட்டு போறேன்னு நினைக்காதீங்க. துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். அதனால இங்க நான் பல நீங்க அரசியல் பேச விரும்பல, உங்க வீட்டு மகனாக நான் பேசிட்டு இன்னைக்கு ஒரு மரியாதை செய்து போட தான் வந்திருக்கேன். அதனால ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். ஐயா கலைஞர் ஐயா, அம்மா ஜெயலலிதா அம்மா, கேப் கேப்டன் மூணு தலைவர்கள் மறைஞ்சிட்டாங்க, நம்மளை விட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நம்ம உள்ளத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாயிட்டு இருக்காங்க. மக்கள் உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு புரியும். அதனால கேப்டன் எங்கேயும் போகல. உரிமையோட பெருமையோட நான் சொல்லிக்கிறேன், இங்க இவ்வளோ இளைஞர்கள் இங்க இருக்கீங்க. உங்க வீட்லயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். உங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும்னா நீங்க ஒவ்வொரு இளைஞரும் இருப்பீங்க. அதே கனவை நிறைவேற்றதான் இந்த விஜயபிரபன் அரசியல் மேடையில ஏறி இருக்கேன். என்ன பிரபலப்படுத்துறதுக்கோ என்ன அறிமுகம் செய்யறதுக்கோ எனக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு, ஆயிரம் மேடைகள் இருக்கு. நான் எப்படி வேணா நான் செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா எங்க அப்பாவோட கொள்கைகள், எங்க அப்பாவோட கனவுகளை நிறைவேற்ற இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லிட்டு போயிருக்கார் கேப்டன். அதை நிறைவேற்றதான் விஜயபிரபன் அரசியல் மேடையில ஏறி இருக்கேன். அதை யாரும் மறந்துடாதீங்க. நிச்சயம் என்னைக்கும் கேப்டன் கடைசி வரைக்கும் போராடிட்டே தான் இருப்பேன். அந்த ஒரு கடுகளவு கூட சந்தேகம் யாருக்குமே வேணாம். மீண்டும் சொல்றேன், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். அதனால வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. பிளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் சென்னைக்கு போனோம். மீண்டும் நாளைக்கு வந்து தேமுதிக கொடி நாள் ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆரம்பிச்சு கொடி நாள். அதனால நாளைக்கு பல் பல்வேறு இடத்துல கொடி கொடி நிகழ்ச்சி இருக்கு. அதனால நாளைக்கு ராணிப்பேட்டைக்கு போறேன். அதனால் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களும் விடைபெறும் விஜய் பிரபாகரன். கலைக்குழுக்கும் காவல்துறைக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.